அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிற மாதிரி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு பியஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று டைட்டானியம் டீசல் டாப் மாடல் வண்டிங்க sir. A C, power steering, power window, air bag, A B S, alloy wheels வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை கஸ்டமர் வண்டி கொடுத்துட்டோம். நம்மளோட சப்ஸ்கிரைப் தான். சென்னையில் பார்த்தீங்கன்னா மாங்காட்லேருந்து வராங்க. கஸ்டமர்கிட்ட பேசி இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். அதேமாதிரி அவர் சார் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துட்டு ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. இந்த வண்டி கொடுத்தாச்சு. சாருடைய கமெண்ட் கேளுங்க.
நாங்கள் மாங்காட்டிலேருந்து வரோம். சார்கிட்ட வண்டியை வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கோம். ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணோம். நல்லா வந்தால் நல்லபடியாக முடித்து கொடுக்குறாரு. நீங்களும் நம்பி வரலாம், வந்து வாங்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக முடித்து கொடுக்காரு. என் மச்சானுக்கு தான் வண்டி வாங்க வந்தோம். அவர் தான் வண்டி ஓனரு.
வண்டி திருப்தியாக இருக்குண்ணா?
வண்டி திருப்தியாக இருக்குது. ம்.
சார் அந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நன்றி, வணக்கம்.